ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to our family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் தி Chennai Silks தாங்க வந்திருக்கோம். இந்த Chennai Silks உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூரில் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்க் செக்ஷனில் தாங்க இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அழகழகான கலெக்ஷன்ஸ், ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு சில்க் சாரீஸ் தான். சில்க் மார்க் சர்டிஃபிகேட் இருக்கக்கூடிய சாரீஸ் தாங்க. இவங்க ஆன்லைன் ஷாப்பிங்குமே பண்ணிகிட்ருக்காங்க. நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், செக் பண்ணிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய இந்த ஒரு சாரீ பாருங்கள். 2995 ருபீஸ் வருது. 2995 ரூபாய் வருதுங்க. சாரியோட முந்தானி உங்களுக்கு காப்பர் சாரி வச்ச மாதிரி இந்த இப்படி தான் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பிங்க் வித் ஒரு ப்ளூ கலர் ஷேடில் சூப்பராக இருக்குது. சாரீ பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த மாதிரி ப்ளூ கலர் ஷேடில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ தான். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வரில் சாரீ வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தானி உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீ பாருங்கள். நல்லா பெரிய பார்டர் உண்டான சாரீ தான். க்ரீன் வித் ஒரு எல்லோ கலர் ஷேடில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சாரியோட முந்தானி பார்த்துட்ருக்கீங்க. சாரீ பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், க்ரீன் வித் பிங்க் கலர் ஷேடில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ. சாரீ முந்தானி உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். நல்ல ஒரு பிங்க் கலரில். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ப்ளைனாக வந்துடும். ஸ்லீவுக்கு உங்களுக்கு இந்த பார்டர் கொடுத்துருவாங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பார்டரில் காப்பர் சாரீ யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது சாரீ. இதில் உங்களுக்கு பிங்க் சாரீ யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. கான்ட்ராக்ட்ஸான கலர் என்ன அப்படின்னு கேட்டால் நல்லா ஒரு க்ரீன் கலரில் கான்ட்ராக்ட்ஸான கலர் வந்து கொடுத்துருக்காங்க. சாரீ முந்தானி உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக வந்துடும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நல்லா ரிச்சான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு எல்லோ கலர்லான சாரீ தான். கோல்டன் கலர்னு கூட சொல்லலாம். காம்பினேஷன் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டு. சாரீ முந்தானி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். பாடி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. தென் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு க்ரீன் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் சாரீ தாங்க. சாரியோட முந்தானி இந்த மாதிரி ப்ளூ கலரில் இருக்கும். பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க.
இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக வந்துடுங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த மாதிரியான ஒரு பர்பிள் கலர் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ தான் பார்த்துட்ருக்கீங்க. சாரீ முந்தானி இந்த மாதிரியும் பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்லேயும் கொடுத்துருக்காங்க. காப்பர் சாரீ தான். இந்த சாரீக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாகவே வந்துடும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரியோட ப்ரைஸ் பாருங்கள், 3495 ருபீஸ் வருது. காப்பர் சாரீ தாங்க. இதுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா மீடியமான பார்டர்லாம் கொடுத்துருக்காங்க. சாரியோ பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்திருக்கு. சாரியோட முந்தானி உங்களுக்கு இப்படி தாங்க வரும். இந்த சாரியோட ப்ரைஸ் பாருங்கள், 3995 ருபீஸ் வருது. இது ஒரு காம்போ சாரீ தான். இதுவே நீங்கள் வந்து 3 பீஸ் வாங்கும்போது 10,000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலருமே பாருங்கள், க்ரீன் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் காப்பர் சாரீ யூஸ் பண்ண மாதிரி சாரீ தான் இது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆரஞ்சு வித் ப்ளூ கலர் ஷேடில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ தான் பார்த்துட்ருக்கீங்க. சாரீ பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர் சாரீ வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு கான்ட்ராக்டான ஒரு ப்ளூ கலரில் ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடும். ஸ்லீவுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி ஜரி ஒர்க் வச்ச மாதிரி பார்டருமே கொடுத்துருவாங்க. ஸோ ஆல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.